வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் ஒன்பது மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் இரண்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அமைப்புகளும் ஒழுக்குகளும் என்று படித்துக்கொண்டு அந்த பாடத்தின் அடிப்படையில் இந்த குறித்த வினாவை எவ்வாறு செய்கிறது, அதிலேருந்து சின்ன ஒரு பயன்பாடு, அதாவது அந்த ஒழுக்கு அந்த அமைப்பை பொறுத்து நாங்கள் இந்த முக்கோணத்தை இந்த பரப்பளவு காண்றதுக்கான இதை செய்ய இருக்கிறோம். இந்த வினாவை செய்கிறதுக்கு முன்னுக்கு செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூட புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து சூம் மூலமான கணித வகுப்புகள், இந்த ரெக்கார்டிங் பத்து பதினொன்றுக்கான சூம் மூலமான கணித வகுப்புகள் தான் இப்போதைக்கு இடம்பெற்று கொண்டிருக்கு. தரம் ஒன்பதுக்கு நாம் வந்து அடுத்த வருடம் பத்தாம் ஆண்டில் இணைந்து கொள்ள போகிற மாணவர்கள், அதை விட என்னுடைய கல்வி நிலைய மாணவர்கள், அதோட பாடசாலையில் விருப்பப்படுகின்ற மாணவர்களுக்காக இணைத்து கொண்டு இந்த வகுப்பு வந்து போய்கொண்டிருக்கு. அதில் நீங்களும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா என்னோட தொடர்பு கொண்டு நீங்களும் வகுப்புகள் இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் நீங்கள் தெளிவாக புரிதலோடு கற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த பாடம் உங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். இல்லை ஒரு சின்ன ஒரு மீட்டலோடு அந்த பாடத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விவரத்தை நீங்கள் என்னிட தொடர்பு கொண்டே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ரெண்டாவது கேள்வி, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடை கொண்ட நேர்விளிம்பு கவராயம் மட்டும் பயன்படுத்தி ஏபி சமன் எட்டு சென்டிமீட்டர், ஏசி சமன் ஆறு சென்டிமீட்டர், ஏபிசி அதில் கோணம் ஏபிசி அப்படின்னு தந்திருக்கும். அந்த தொப்பி வந்து அழிஞ்சு போச்சோ இல்லை அடிப்படையிலையோ தெரியல. கோணம் ஏபிசி சமன் அறுபது பாகை ஆக உள்ள முக்கோணி ஏபிசியை அமைக்குக. நேரடியாக ஒரு முக்கோணம் அமைத்தல் அப்படின்றது உண்மையை சொன்னால் அது பத்தாம் ஆண்டுக்குரியது. நாங்கள் அதை சொல்ல சொல்ல முக்கோணம் அமைக்கிறது, முக்கோணம் அமைப்போம். எட்டாம் ஆண்டுலேயே நாங்கள் முக்கோணம் அமைக்க படிச்சிருக்கோம் அப்படின்னா பக்கங்கள் இந்த நீளம் தரப்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் முக்கோணம் அமைக்க படிச்சிருக்கோம். நேரடியாக கோணமும் இதுக்குள்ள உள்ளடங்களாக நாங்கள் நேரடியாக முக்கோணம் காணுதல் அப்படின்னு சொல்கிறது பத்தாம் ஆண்டுக்குரிய சிலபஸ். என்றாலும் நாங்கள் இதில் எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி நாங்கள் முக்கோணம் அமைக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஒவ்வொன்று ஒன்றாக தான் பார்க்கணும். இதில் வந்து முதலாவதாக வந்து ஏபி வந்து எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடை வந்து கீறணும். எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடை கீறுறதுக்கு நாங்கள் நேரடியாக எடுத்தோன்னே எட்டு சென்டிமீட்டர் கீற இயலாது. ஏன்னா இந்த குறித்த பாடத்தில் ஒரு கோடு என்றது ரெண்டு புள்ளிகளால் இனங்காட்டப்படணும். இந்த அளவு தான் இந்த கோட்டு துண்டம் அப்படின்றது இனங்காணப்படணும். அதே மாதிரி ஒரு புள்ளி என்பது இரண்டு கோடுகள் இடைவெட்டுவதால் இனங்காணப்படணும். ஆனால் முதல் கோடு மட்டும் நாங்கள் எழுமாறாக கீறலாம், எங்களுக்கு விருப்பத்துக்கு கீறிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு கூட அந்த கோட்டு துண்டம் ஏழு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் என்று சொன்னால் அந்த கோட்டு துண்டத்துக்கு அந்த ஏழு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் என்று சொன்னால் எட்டு சென்டிமீட்டரை கவராயத்தில் எடுத்து அந்த கோட்டை இடைவெட்டி அந்த கோட்டு துண்டத்தை இனங்காண வேண்டி இருக்கும்.
கவராயத்தில் எட்டு சென்டிமீட்டர் எடுத்து செய்யலைன்னா பிரச்சனை இல்லை பிள்ளைகள், என்னோட சேர்ந்து செய்யுங்க. எட்டு சென்டிமீட்டர் எடுத்து பாருங்க. முதல் புள்ளி வந்து அது கவராயத்து இந்த கூர்முனை வந்து பூஜ்ஜியத்தில் நிற்கிது, கவராயத்து இந்த பென்சில் முனை வந்து எட்டில் நிற்கிது. ஸோ இந்த கவராயத்து இந்த கூர்முனைக்கும் பென்சில் முனைக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து எட்டு சென்டிமீட்டர். ஸோ அதை அப்படியே வச்சுக்கொண்டு ரெண்டு பக்கம் வெட்டுறையில் இங்கேருந்து ஒருக்கா வில்லொண்டை வெட்டினமெண்டா ஒரு புள்ளியை இனங்கான்றதோட அங்கே ஏற்கனவே நாங்கள் வச்ச அந்த புள்ளி இருக்குது தானே, அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் திரும்ப இங்கால வெட்டணும். திரும்ப இதில் வெட்டுறதன் மூலம் நாங்கள் ரெண்டாவது புள்ளியை இனங்காணணும். கோட்டு துண்டம் என்றதுக்கு நாங்கள் பேர் கொடுக்கணும், ஏபி அப்படின்னு சொல்லியிருந்தது. ஆகவே நாங்கள் ஏ ஒரு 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 பக்கத்துக்கு ஒரு தொடக்க புள்ளிக்கு ஒரு கோட்டு துண்டம் வந்து ஒரு எண்டுக்கு வந்து ஏ என்றா மற்ற முனைக்கு வந்து பி என்று நாங்கள் பேர் வைப்போம். இதில் மிகப்பெரிய கேள்வி என்னென்னா, அதுக்குள்ள சார் அந்த எட்டு சென்டிமீட்டர்ன்றதை நாங்கள் குறிக்க வேண்டுமா? அப்படி ஒரு கட்டாயம் இல்லை பிள்ளைகள். ஏன்னா நாங்கள் சரியான அளவு பரிமாணத்துக்கு கீறி இருக்கிறோம். குறிக்கணும் என்று சில இடத்துல சொன்னால் நீங்கள் குறிச்சு கொள்ளுங்க, குறிக்கிறதுல தப்பும் இல்லை. சில நேரம் அது எங்களுக்கு தேவைப்படலாம். எப்படி ஏதாவது ஒரு கணித்தல் தொடர்பான கேள்வி பின்னுக்கு வந்தால் இந்த அமைப்போட நீங்கள் பின்னுக்கு பின்னுக்கு பெரிய வகுப்பில் போய்க்க இதுக்கு பின்னால் கணித்தல் தொடர்பான கேள்வி வரும், சில கேத்திர சின்ன சின்ன கேத்திர கணித கேள்வி வரும். அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அந்த எட்டு சென்டிமீட்டர் ரெண்டு குறிச்சதோ இல்லை கோணம் குறிச்சதோ உங்களுக்கு தேவைப்படலாம். அப்படி தேவைப்படுமெண்டா நீங்கள் குறிச்சு கொள்றதுல தப்பும் இல்லை, குறிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஏனென்னா இது வந்து சரியான அளவு பரிமாணத்துக்கு நாங்கள் வரைஞ்சிருக்கிறோம். இப்போ பிரச்சனை என்னென்னா, அடுத்தது வந்து நாங்கள் சி என்ற புள்ளியை கண்டுபிடிச்சா தான் இதை முக்கோணமாக பூரணப்படுத்தலாம். சி எங்கே இருக்குதுண்டா பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ பியிலேருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு புள்ளியா இருக்கு இல்லையே, பியிலேருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் நிறைய புள்ளிகள் இருக்கு. ஒழுக்கு எது? ஒரு நிலையான புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்கு. சி இருக்கக்கூடியதுன்னா நிறைய பாயிண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் நிறைய புள்ளிகள் இருக்குது. அப்போ கவராயத்தை பியில் வச்சு ஆறு சென்டிமீட்டர் ஆறை உடைய ஒரு வட்டம் கீறதாண்டா அப்படி கீறது இல்லை. உண்மையை சொன்னால் அந்த ரெண்டு ஒழுக்கு இடைவெட்டித்தான் அந்த சி என்ற புள்ளியை கண்டுபிடிக்கிறோம். நாங்கள் ரெண்டாவதாக கோணம் அமைச்சிட்டு திரும்ப வருவோம் பக்கம் அமைக்க. இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். என்னென்னா இது பத்தாம் ஆண்டுக்குரிய சப்ஜெக்டாக இருக்கும். என்னென்னா பக்கம் கோணம் பக்கம் தருகின்ற சந்தர்ப்பத்தில் முதல்ல பக்கத்தை அமைச்சிட்டு அடுத்தது கட்டாயம் கோணம் அமைச்சிட்டு தான் நாங்கள் அடுத்த பக்கம் அமைக்க வந்தால் தான் எங்களுக்கு இந்த படம் அளவான அமைப்பு கோடுகளோட வரும். இல்லைன்னா அமைப்பு கோடுகள் கூட எங்களுக்கு தேவைப்படும். இன்னும் சியை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நிபந்தனை வந்துருக்கு. ஒன்று, அது பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே நேரம் ஏபிசி கோணத்தை அறுபது பாகை ஆக்குது. அந்த ரெண்டு ஒழுக்கையும் வச்சு தான் நாங்கள் அந்த சியை கண்டுபிடிக்கிறோம். ஆகவே இந்த முதல்ல ஏபிசி அறுபது பாகை எந்த ஒரு கோணம் அமைக்கிறது எங்கே அமைக்கிறதுன்றதை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. பியில் எந்த ஒரு கோணம் அமைக்கிறதுக்கு நான் சொல்லித் தர்றது அரை வட்டம் கீறு. எத்தனை சென்டிமீட்டர் அரை வட்டம் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு பொருத்தமான அரை, நீங்கள் பொருத்தமான அரையை நீங்கள் கணக்கு பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டருக்கும் மூன்று சென்டிமீட்டருக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். ஒரு பொருத்தமான அரை நீங்கள் ஒரு ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்களே பழகுவீங்க. ரெண்டு சென்டிமீட்டருக்கும் மூன்று சென்டிமீட்டருக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். கட்டாயம் இத்தனை சென்டிமீட்டர் அரை உடைய வட்டம் அது ஒன்றும் இல்லை. ஒரு அரைவட்டத்தை கீறு, அரைவட்டம்ன்றது நூற்றி எண்பது பாக. இந்த நூற்றி எண்பதைத்தான் நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி எங்கள் இந்த கோணங்களை எடுத்துக்கொள்ள போகிறோம். நூற்றி எண்பதை மூண்டாக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதில் தான் நான் அறுபது பாகை இருக்குது, நூற்றி இருபது பாகை இருக்குது. மற்றபடி நூற்றி எண்பதை ரெண்டாக்கி நான் கோண கோண இருகூறாக்கி தொண்ணூறு பாகை வரும். செங்குத்து வரைதலை வேறையாகவும் தொண்ணூறு பாக வரைதலை நான் வேறையாகவும் சொல்லி தந்திருப்பேன். செங்குத்து வரைதல்ன்றதை செங்குத்து இருகூறாக்கி இந்த ஐடியாவிலையும் கோண இருகூறாக்கி இந்த ஐடியாவில் தொண்ணூறு பாகை அமைத்தலையும் நான் சொல்லி தந்திருப்பேன். நான் எந்த ஒரு கோணமும் நூற்றி எண்பதை பேஸ் பண்ணி கொண்டு வருவோம். அது எங்களுக்கு ஈஸி. எங்களுக்கு புற இந்த வில் தேவைப்பட்டாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அறுபது பாகை என்றது ஆரிய மாற்றாமல் நாங்கள் இந்த வட்டத்தை மூன்று இடத்துல கட் பண்ணலாம், மூன்று துண்டாக்கலாம். ஒரு அரைவட்டம் அப்படின்றது இங்கேருந்து அங்கே நூற்றி எண்பது பாகை, நூற்றி எண்பதில் மூன்றில் ஒரு பங்கு அறுபது பாகை. அறுபது பாக கோட்டில் எங்கேயும் சி இருக்கலாம், சி ஸ்டார்ட்டில் இருக்கலாம், நல்லா நுனியில் இருக்கலாம், எங்கேயும் சி இருக்கலாம். அடிமட்டத்தை வச்சு இந்த கோடை கீறிட்டு ஒரு பாகமானி எடுத்து நாம் கீறினது அறுபது பாகதானா என்றதை வாய்ப்பு பார்க்கலாம். என்ன தச்சமே பிழைச்சுதுண்டா இதுக்கு வரப்போகிற பின்னுக்கு வரப்போகிற அமைப்புகள் எல்லாம் பிழைக்க விழுகிடும். ஸோ இது அறுபது பாகை தானோ அப்படின்றத பார்க்கறது நல்ல. அதுக்காண்டி இதில் அறுபது பாகைன்னு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிட்டு நாங்கள் ஐம்பத்தி அஞ்சு கீறி போட்டு நாங்கள் அறுபது மார்க் பண்ணிக்க வேண்டாம் கூட புல. அது பெரும்படி படத்துக்கு தான் நீங்கள் எத்தனை பாகை ஓரளவுக்கு குத்து மதிப்பு அறுபதுக்கு கிட்ட கீறி போட்டு அறுபதுன்னு மார்க் பண்ணீங்கன்னா பெரும்படி படத்துக்கு சரி. இது சரியான அமைப்பு ரீதியான படம், சரியான அமைப்புகளுக்கு நாங்கள் வரைஞ்சு கொண்டிருக்க படம். இதுக்கு நீங்கள் கட்டாயம் அறுபது பாக வந்துதான் ஆகணும். இப்போ தான் அடுத்த பக்கத்தை நாங்கள் தேட போகிறோம். அடுத்த நிபந்தனையை வச்சு சியை தேட போகிறோம். அந்த சி பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்கு. ஸோ கவராயத்துக்கு வாங்கோ. அடி கவராயத்தை எடுத்து அடிமட்டத்தில் உதவியோட கவராயத்து இந்த முனையில் ஆறு சென்டிமீட்டர் நீளத்தை முதல்ல அளந்தெடுக்கிறது. இப்போ நாங்கள் பியை தேட போகிறோம். இது உண்மையை சொன்னால் ஒழுக்கு. பி வந்து எங்கே இருக்கலாம்? சியிலே பியிலிருந்து சி சி வந்து பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்கலாம். பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு புள்ளியில் ரெண்டு புள்ளியில் நிறைய புள்ளிகள் இருக்குது. அவ்வளவும் ஆறு சென்டிமீட்டர் ஆரையாக உடைய வட்டத்தில் இருக்குது. அதுக்காண்டி இவ்வளோ பெரிய வட்டத்தை கீறணும் இல்லை. இந்த வட்டமும் வட்டத்திலையும் இருக்கணும், இந்த அறுபது பாக கோட்டிலையும் இருக்கணும்டா கட்டாயம் இந்த புள்ளி தான் சி. அப்போ அதுக்காக நாங்கள் என்ன செய்யலாம்? கோணத்தை அமைச்சோம்டா நாங்கள் அந்த தெளிவாக அந்த இடத்தை மட்டும் வெட்டி விட்டால் போதும், நாங்கள் சியை கண்டுபிடிச்சிட்டோம். குறித்த இடம் ரெண்டு ஒழுக்குல நான் அந்த வட்ட ஒழுக்குல வந்து, அதாவது முதலாவது ஒழுக்கு ஒரு நிலையான புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்குல தேவையான பகுதியை மட்டும் கீறி இருக்கிறேன். இதுதான்டா இந்த நாங்கள் ஏற்கனவே ஒழுக்கெல்லாம் படிச்சிட்டோம், இப்போ வந்து பயன்படுத்துகிறோம், அவ்வளவுதானா. இந்த குறித்த சி என்ற புள்ளியை மார்க் பண்ணுறேன்.
அதை முக்கோணமாக பூரணப்படுத்துகிறோம். முக்கோணமாக பூரணப்படுத்துகிறோம்டா ஏயையும் சியையும் இணைக்கணும். இணைச்சா இது முக்கோணம் ஏபிசியாக வந்து சேரும். அப்போ முதலாவது கேள்வி செஞ்சாச்சு, முக்கோணி ஏபிசியை அமைக்குக. புள்ளி சியிலிருந்து ஏபிக்கு செங்குத்து வரைக. புள்ளி சியிலிருந்து நாங்கள் ஏபிக்கு செங்குத்து வரையணும். ஒரு நேர்கோட்டுக்கு வெளியில உள்ள புள்ளியிலிருந்து நாங்கள் ஒரு செங்குத்து வரையணும். செங்குத்து வரைதல், ரெண்டு செங்குத்து வரைதல் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒன்று அந்த கோட்டின் மீதுள்ள புள்ளியில இருந்து இந்த கோட்டுக்கு செங்குத்து வரைகிறோம். இந்த கோட்டுக்கு பேர் ஏபி என்று வச்சுக்கொள்ளலாம். இந்த புள்ளி கோட்டில் இருந்திருந்தால், அப்படி இல்லை, இது இந்த படம் வேற, அந்த புள்ளி கோட்டில் இருந்திருந்தால் நாங்கள் எப்படி செங்குத்து வரைகிறது? செங்குத்து இருவுராக்கி. செங்குத்து வரைதலுக்கு நாங்கள் எடுத்துக்கொள்றது அடிப்படை ஒழுக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு நிலையான புள்ளியிலிருந்து சம தூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்கத்தான் பயன்படுத்த போகிறோம். செங்குத்து இருகூறாக்கி வரைதலை தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம். இப்போ பிரச்சனை என்னென்னா, கோடு ஏபிக்கு செங்குத்து இருகூறாக்கி வரைந்தால் அது இந்த கோட்டுக்கு செங்குத்து வரும், ஆனால் அது சிக்குள்ளால போகாது, சரியா நடுப்புள்ளிக்குள்ளால போகும். ஸோ எனக்கு நமக்கு என்ன பிரச்சனை வருது? சிக்குள்ளால போகிற ஒரு செங்குத்து இருகூறாக்கி வேணுமெண்டா சிய நடுப்புள்ளியாக கொண்ட ஒரு கோட்டு துண்டம் வேணும். ஸோ கவராயத்தை எடுத்து நீங்கள் என்ன செய்வீங்க, சியில வச்சு கோட்டுன்னு இந்த பக்கமும் வெட்டி இந்த பக்கமும் வெட்டி ஒரு புது கோட்டு துண்டத்தை இதுக்குள்ள கண்டுபிடிப்பீங்க. அந்த கோட்டு துண்டத்தை நடுப்புள்ளி சியா இருக்கும். ஏன்னா நீங்கள் சியிலேருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரே அளவு தூரத்தில் எடுத்து நாடி அந்த புது கோட்டு துண்டத்தை இந்த நடுப்புள்ளி சியா இருக்கும். இந்த கோட்டு துண்டத்துக்கு, இந்த பெரிய கோட்டு துண்டத்தை சொல்லல, நீங்கள் வெட்டி இப்போ ஒரு கட் பண்ணி ஒரு குட்டி கோட்டு துண்டம் கொண்டு வந்திருக்கீங்கண்ணே, இந்த குட்டி கோட்டு துண்டத்துக்கு நீங்கள் செங்குத்து கீறினா போதும். செங்குத்து இருவுராக்கி, செங்குத்து இருவுராக்கின்றது மா சமதூரத்தில் உள்ள ரெண்டு புள்ளிகளின் ஒழுக்கு, ரெண்டு புள்ளியை கீறினா போதும். நிறைய புள்ளிகளின் ஒழுக்கு, ஆனால் ரெண்டு புள்ளி கீறினா போதும். ஒரு புள்ளி இருக்கிறதால நீங்கள் மேலே மட்டும் வெட்டினா போதும். இல்லை சார் நான் கீழேயும் வெட்ட போறேன்டா என்னென்ன இல்லை. ஸோ முடிய நினைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு கோட்டின் மீது உள்ள புள்ளியில செங்குத்து கீறலாம். இப்போ அடுத்த பிரச்சனை என்ன, அந்த புள்ளி கோட்டுக்கு வெளியில இருக்கு. இப்பவும் செங்குத்து இருவுராக்கி தான் பயன்படுத்த போறோம். இந்த புள்ளி கோட்டுக்கு வெளியில இருக்குண்டா, இதுவும் நாங்கள் இந்த புள்ளியிலிருந்து சமதூரத்தில் ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் சி சமதூரத்தில் இருக்கோண்டா கட்டாயம் இல்லை, ஏக்கு கிட்டவா இருக்கு இந்த படத்தின்படி. அங்க அந்த படத்துக்கு போனால் வேற மாதிரி இருக்க போதும் தெரியல. இந்த படத்தின்படி இந்த இடத்துல ஏக்கு கிட்டத்தான் சி இருக்கு. ஸோ நாங்கள் என்ன செய்யணும்டா, சியிலிருந்து சமதூரத்தில் உள்ள ரெண்டு புள்ளியை முதல்ல கண்டுபிடிப்போம். கவராயத்தை சியில குத்தி பென்சில் முனையை இந்த கோட்டை விட கீழே இறக்கி கோட்டுன்னு இந்த பக்கம் ஒரு இடத்துல வெட்டுவீங்க, இந்த பக்கம் ஒரு இடத்துல வெட்டுவீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு புள்ளி எடுத்திருக்கீங்கல்லானே, இந்த ரெண்டு புள்ளியிலிருந்தும் இந்த சி என்றது சமதூரத்தில் இருக்கும். ஏன்னா கவராயத்துல நீங்கள் எடுத்து அந்த தூரத்தில் இருக்கும், சமதூரத்தில் இருக்கும். இந்த படத்தில் அப்படி வரையில நாங்கள் சும்மா தானே கீறி காட்டி கொண்டிருக்கேன். சமதூரத்தில் இருக்கும். என்ன ஒரு புள்ளி கண்டுபிடிச்சா நீங்கள் செங்குத்து உருவாக்கி கீழலாம். என்ன ஒரு புள்ளிக்கு என்ன செய்யலாம், மேலேயே வெட்டலாம். மேலே வெட்டினா அந்த அமைப்புகள் தெளிவு தன்மை குறையும், அடுத்தது துல்லியமும் குறையும்.
கீழே அதே தூரத்திலையும் வெட்டலாம், இல்லை தேவைக்கேற்ற மாதிரி குறைக்கலாம். இதில் இருந்தும் இதில் இருந்தும் ஒரே அளவு தூரமாக இருக்கணும், அவ்வளவுதான். வில்லொண்டை வெட்டிட்டு இணைச்சி விட்டீங்கன்னா செங்குத்திருவுராக்கி வரும். இந்த கோட்டு துண்டு இந்த அது சியிலே இருந்து இந்த கோட்டுக்கு வர இந்த செங்குத்தா இருக்கும். ஸோ இதைத்தான் நாங்கள் இங்கே வந்து பின்பற்ற போகிறோம். இந்த அமைப்பில் எப்படி பின்பற்ற போகிறோம் அப்படின்றத மட்டும் பாருங்கூடா. இது சியில இருந்து கோடு ஏபிக்கு செங்குத்து வரையட்டுமா? ஸோ கவராயத்திந்த கூர்முனைய புள்ளி சிக்கு கொண்டு போங்க. அதில் கொஞ்சம் ஊண்டி அழுத்துங்க. ஏன்னா அது இப்படி நாங்கள் பயன்படுத்த இப்போ தான் முதல் முதலாக பழகுறோம். பயன்படுத்த என்ன நடக்குதுன்னா பென்சில் நிற்கிது, கவராயத்து இந்த கூர்முனை தட்டுப்படுது. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் ஊண்டி அழுத்துங்க. அதில் ஒரு ஒரு ஓட்டை விழுந்து அடுத்த ஒற்றைக்கு போகட்டும், என்ன பிரச்சனை, ரைட். கவராயத்து இந்த பென்சில் முனையை இந்த கோட்டை விட தாண்டி கீழே கொண்டு வா. இந்த கோட்டை விட தாண்டி ஒரு கொஞ்சம் தாண்டினா காணும், நிறைய தாண்டணும் இல்லை. கோட்டை விட தாண்டி கொஞ்சம் கீழே கொண்டு வா. டைட் பண்ணி போட்டு ரெண்டு இடத்துல இந்த கோட்டை வெட்டு. என்ன கொஞ்சம் கீழே எடுக்கிறேன், என்ன பியை தாண்டி வெளியில் வரட்டுமென்றதுக்காண்டி கீழே எடுக்கிறேன். நீங்கள் அப்படியே எடுக்கணுமென்ற அவசியம் இல்லை பிள்ளை, நீங்கள் எங்கேயாவது வெட்டி கொள்ளலாம். இந்த கோட்டை இருந்து அந்த புள்ளி சியிலிருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளி ரெண்டு புள்ளி இந்த கோட்டில் நீங்கள் பிக்குள்ளே வரலாம், பிக்கு வெளியில் போகலாம். அடுத்தது வெளியில் போனால் அதே அளவு தூரத்தில் அடுத்த வரம் போவார். அதை பற்றி நீங்கள் எந்த ஒரு யோசனையும் எடுக்க தேவையில்லை. இந்த ரெண்டு புள்ளியிலிருந்தும் சி சம தூரத்தில் இருக்குது. மாறி பார்த்தா இந்த நாங்கள் இதில் வச்சுட்டு சிக்கு பார்த்தோம்னா சி இதே பென்சில் முனை இந்த தூரத்தில் இருக்குது. அது தேவையில்லை. என்ன ஒரு புள்ளி தான் நமக்கு தேவை. கீழே வெட்ட போகிறோம். இதே ஆரையோட வெட்டினா சாத்தியப்படுறது மாதிரி தெரியலை. ஸோ ஆரையை குறைக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு புள்ளியிலிருந்தும் நாங்கள் ஒரே அளவு தூரத்தில் இருக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த தூரத்தில் வச்சிருமா, அடுத்துலேருந்தும் அதே அளவு தூரத்தில் இருக்கணும். சம தூரத்தில் இருக்கிற புள்ளிகளின் ஒழுக்கம் ரெண்டு புள்ளியிலேருந்தும் சம தூரத்தில் இருக்கணும். அந்த சி என்ற புள்ளியையும் இந்த குறித்த புள்ளியையும் இணைச்சு விட்டா எனக்கு செங்குத்திருவுராக்கி வந்துடும். சரிதானே? இந்த செங்குத்தி செங்குத்திருவுராக்கி வந்துடும். ஆனால் எனக்கு தேவை இந்த செங்குத்து கோடு மட்டும்தான், வேற வழி இல்லை, முழுமையாகத்தான் கீறியாகணும். ரைட், கீறியாச்சு. அந்த ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு. சில நேரம் அந்த செங்குத்து இந்த அடிக்கு வந்து கோடு ஏபியை இடைவற்ற அந்த புள்ளிக்கு வந்து பேர் வைக்க சொல்லி ரெண்டாவது கேள்வியிலே சொல்லலாம். ஆனால் மூன்றாவது கேள்வியில சொல்லியிருக்கு. மேலே வரையப்பட்ட செங்குத்து ஏபியை சந்திக்கும் புள்ளியை டி என பேரிடுக. என்ன முடியல அந்த கேள்வி, முதல்ல அந்த பேரை வச்சுட்டு வருவோம். நாங்கள் வரைஞ்சிருக்க அந்த செங்குத்து கோடு இருக்குதானே, இந்த செங்குத்து கோடு வந்து ஏபியை சந்திக்கிற புள்ளி இந்த புள்ளி தான். அது தாண்டி போகுது. ஏபியை சந்திக்கிற இந்த புள்ளிக்கு டி என்று பேர் வைக்கட்டுமா? நான் டி என்று பேர் வச்சிடுறேன். டி என்று பேர் வைக்கட்டுமா? வச்சுட்டு அங்காலையும் போகுது. டி என பேரிடுக. சிடியின் நீளத்தை அளந்து எழுதுக. நாங்கள் கவராய என்னென்னு சார் சிடி இந்த நீளத்தை அளக்கிறது மிகப்பெரிய நல்ல கேள்வி. சிடி இந்த நீளத்தை நீங்கள் அளக்கணுமெண்டா உண்மையாக உங்களோட கொம்பாசுக்குள்ள விரிவாரி அப்படின்ற ஒரு உபகரணம் இருக்கும். ரெண்டு பக்கமும் கூறு இருக்கும். அதுதான் உண்மையாக நீளங்களை அளக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற உபகரணம். சரி, என்னட்ட இல்லை, என் கொம்பாசுக்குள்ள அதை துளைஞ்சு போச்சு. ஸோ நான் என்ன செய்கிறேன்னா வட்டவாரியை பயன்படுத்துகிறேன், கவராயத்தையே பயன்படுத்தலாம்.
நேர அடிமட்டம் அப்ளை பண்ணுறதை விட, நேர அடிமட்டத்தை வச்சு அளக்கலாம் தானே சார் என்று சொன்னால் உண்மைதான். ஆனால் நேர அடிமட்டத்தை அதில் வைக்கிறத விட நீங்கள் கவராயம் இல்லை விரிவாரியில் அளந்து வந்து அதை அடிமட்டத்தில் வச்சு செக் பண்ணுறது மிக துல்லியமான விடையை தரும். எனக்கு வர்றத விடையை சொல்கிறேன், சிடி இந்த நீளம் உங்களுக்கும் அதே விட தான் வரும். இல்லைன்னா ஒரு கொஞ்சம் பிழைக்கலாம். எனக்கு பிழைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. என்னென்னா நான் வந்து இந்த ஆப்பில் கீறதால எனக்கு வந்த விட மிகச் சரியான விடையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லை நானும் இதை தவற விட்டுருக்கலாம். எனக்கு வந்த விட அஞ்சு தசம் ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ இது எத்தனையாவது கேள்விக்கான விட? கேள்வி வினா இலக்கம் மூன்றாவது கேள்வியில தான் சிடி இந்த நீளத்தை அளந்தெழுத சொன்னது. ஸோ மூன்றாவது கேள்வி இலக்கத்தை இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம எல்லா கேள்வியும் இந்த ஒன்றுக்கு மேலே உண்டா இதுக்கு மேலேயே வந்து கொண்டிருக்கும். ஆனால் திடீரென்று இந்த மூன்றாவது கேள்விக்கு மட்டும் நாம விட கொடுக்க வேண்டி வந்திருக்கும். வினா இலக்கம் மூன்று. வினா இலக்கம் மூன்றுக்கு என்ன விட? சிடி சமன் அப்படின்னு போடலாம். போடாமலும் நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளே போகலாம். சிடி சமன் எனக்கு வந்த விட வந்து அஞ்சு தசம் ரெண்டு சென்டிமீட்டர். அஞ்சு தசம் ரெண்டு சென்டிமீட்டர். அலகு கட்டாயம் முக்கியம். எனக்கு இதில் எழுதுறது கொஞ்சம் கஷ்டம் இந்த இடத்துல. ஸோ அதனால ஒரு மாதிரி எழுதி விட்டுருக்கேன். ரைட், ஓகே. ரைட், எங்கே வந்துட்டோம்டா? அந்த குறித்த கேள்வி மூன்றாவது கேள்வியும் செஞ்சிட்டோம். அடுத்த கேள்வி, முக்கோணி ஏபிசியின் பரப்பளவு யார்? முக்கோணி ஏபிசி இந்த பரப்பளவை காணணும்னா எனக்கு ஒரு முக்கோணத்தின் பரப்பளவு எட்டாம் ஆண்டுலேயே படிச்சிட்டேன். முக்கோணத்தின் நாலாவது கேள்விக்கு வருவோம். நாலாவது கேள்வி முக்கோணத்தின் பரப்பளவு. முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்னடா சூத்திரம்? முக்கோணத்தின் பரப்பளவு சமன் அரைதர அடிதர செங்குத்துயரம். ரைட், இப்போ எனக்கு இப்போ தான் அந்த அந்த நோட் பண்ணியிருந்தால் நல்லா போல இருக்கும். தேவையான எடுத்துக்கொள்வோம், அதில் பிரச்சனை இல்லை தானே. அரை அரை தான். இப்போ அடி என்ன? இந்த இதில் நாங்கள் ஒரு செங்குத்துக்கு இருக்கோம் தானே, செங்குத்து மேலேருந்து வரைஞ்சோம்னா அந்த செங்குத்து கோடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த செங்குத்து கோடு இந்த நீளம் தெரியும். அதை இப்போ மார்க் பண்ணி வச்சிருந்தா இப்போதைக்கு நல்ல இது இந்த கேள்விக்காக தேவைப்படுது. அதே மாதிரி ஏபி இந்த நீளம் ஸ்டார்ட்டில் நாங்கள் முதல் முதலாக எடுத்து நாங்கள் எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம். ஸோ அடிக்கு பதிலாக எட்டு, அடிக்கு பதிலாக எட்டு சென்ட். அலகு நான் போட மாட்டேன் பிள்ளைகள். என்னுடைய ஐடியா நான் சொல்லித்தர்றது வந்து பிரதியிடும் போது அலகை செக் பண்ணி கொள்ளணும். என்ன அலகுல இருக்கு? இப்போ ரெண்டு நீளம் அகலம்ண்டா அவருக்குரிய அக அலகுல இருக்கா, ரெண்டு பேரும் ஒரே அலகுல இருக்கிறியமா அப்படின்றத செக் பண்ணி கொள்ளணும். அலகை உள்ள போட்டிங்கன்னா கணக்கு செய்யறது கஷ்டப்படுவீங்க. இது மற்ற ஆட்களுக்கு வேறு வேறு கருத்து இருக்கலாம். கணிதத்துக்கு இதை நீங்கள் வடிவாக பயன்படுத்தலாம். விஞ்ஞானத்துக்கு எனக்கு என்ன மாதிரின்னு சொல்ல தெரியல. அலகை போட்டு குழப்ப வேண்டாம். உயரமும் செங்குத்துயரமும் அஞ்சு தசம் ரெண்டு சென்டிமீட்டர் அலகு போடையில. பெருக்கக்கு முன்னுக்கு பெருக்கணும், பெருக்கக்கு முன்னுக்கு ஏதாவது வெட்டலாமண்டா வெட்டலாம், வெட்டக்கூடியதாக இருக்குது. இதில் வெட்டினா நாலு முறை, நாலால் பெருக்கினா எட்டு இருபது தசம் எட்டு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். இதில் வர்ற விடைக்கேற்ற மாதிரி மாறும் பிள்ளை. எனக்கு வந்து அஞ்சு தசம் ரெண்டு சென்டிமீட்டர் வந்தது. ஒருவேளை சிலருக்கு அஞ்சு தசம் ஒரு சென்டிமீட்டரும் வந்திருக்கலாம். அஞ்சு தசம் ஒரு சென்டிமீட்டர் வந்தவருக்கு என்ன விட வரும்? இருபது தசம் நாலு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். ஒரு சிலருக்கு அஞ்சு தசம் மூன்று சென்டிமீட்டரும் வந்திருக்கலாம். அவருக்கு இருபத்தொன்று தசம் ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் அப்படின்னு வரும். எதுவாக இருந்தாலும் சரி, சரியா? ஆனால் இந்த கேட்ட இந்த இடத்துல வந்த விட கேட்ட மாதிரி பரப்பளவு வரணும். அப்படி வந்தால் உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். சரி, பன்னெண்டு மார்க்ஸும் இதில் எப்படி பிரிவோட போகுதுன்னு எனக்கும் தெரியலை. பன்னெண்டு மார்க்ஸ் கொடுக்கணும். நான் ஓரளவுக்கு சொல்கிறேன் பிள்ளையே. ஏபி வந்து கோட்டு துண்டம் ஏபியை கண்டுபிடிச்சதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கணும். நீங்கள் பத்தாம் ஆண்டு வந்த அப்புறம் ஒரு மார்க்ஸ் தான் வரும். ஒரு ஒட்டு மொத்த முக்கோணம் அமைத்தலுக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் தான் வரும். இது ஒன்பதாம் ஆண்டு தானே. ஸோ நீங்கள் வந்து கோடு கோட்டு துண்டம் ஏபியை கீறினதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. கோணம் அறுபது பாக கீறினதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம், ஒரு மார்க்ஸ் கொடுங்க. சியை கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக பூரணப்படுத்தினதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. இல்லைடா கொஞ்சம் கூட கொடுக்கலாம் பாருங்க. இது இது வந்து கோட்டு துண்டம் அறுபது பாக கீறினதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. சியை கண்டுபிடிச்சு முக்கோணமாக கீறினதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக அஞ்சு மார்க்ஸ் முக்கோணம் கீறுறதுக்கு கொடுக்கலாம். எத்தனை வகுப்பு பிள்ளைக்கு? ஒன்பதாம் ஆண்டு பிள்ளைக்கு. நீங்கள் வந்து புற அங்கே வந்தீங்கன்னா அப்படி இல்லை, பத்தாம் ஆண்டுக்கு வந்தீங்கன்னா மூன்று மார்க்ஸ் தான் வரும். பத்தாம் ஆண்டில் புற புற இந்த வருஷத்துக்கு புற வர போகிற எல்லாத்துக்கும் உங்களோட மூன்று மார்க்ஸ் தான் வரும். சரி, அடுத்தது வந்து செங்குத்து கோடு. சியிலிருந்து செங்குத்து கோடு கீறுனீங்க தானே, அந்த செங்குத்து கோடு கீறினதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடு. அந்த டியை குறித்து கொண்டதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடு. ரைட். அந்த குறித்த நீளத்தை சரியாக அளந்தெடுத்திருந்தா ரெண்டு மார்க்ஸ். இந்த பரப்பளவை அதுக்கேற்ற மாதிரி கண்டிருந்தா ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக பன்னெண்டு மார்க்ஸும் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். படத்துக்கு அஞ்சு சரியாக கொடுத்துருப்பேன் பாருங்கடா. ஓ, பன்னெண்டு மார்க்ஸும் கொடுத்துட்டேன். உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு இந்த குறித்த வினாவுக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம்.